தன் கணவரோ அல்லது தன் மகனோ தன்னை சேர்ந்தவங்க குடியை நிறுத்தணும். அப்போது அவங்க கூட இருக்கிற அந்த பெண், அதாவது அம்மாவாக இருக்கலாம், இல்லாட்டி மனைவியாக இருக்கலாம், அவங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா நல்லா தெரிஞ்சுங்க, என்கரேஜ் பண்ணாதீங்க ஃபஸ்ட்டு. எப்படின்னாக்கா, எங்கள் வீட்டுக்காரர் தங்கங்க அப்படிங்க இப்படிங்க, வேலைன்னா வந்தால் வெள்ளைக்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் குடின்னு வந்தால் மட்டும்தாங்க ஆகாது அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் என்ன இருக்குது, அவர் கலெக்டரே ஆகிட்டு போட்டும், பெரிய வந்து பெரிய மிராசுதாராகவே இருந்துட்டு போட்டோம், ஆனால் குடித்தாருன்னா அவருக்கு என்ன வேல்யூ இருக்குது? அதுக்கு ஜீரோ வேல்யூ ஆச்சே. அப்போ அந்த பெருமையை சொல்லி அவர் பெரிய ஆளாக்கி விட்றாதீங்க. அதில் இந்த தாய்மாரெல்லாம் பார்த்தீங்கன்னா, என் பையன் எங்கே குடிச்சு வந்தாலும் சரி எப்படியாவது முழிச்சிருந்துங்க, வயிற்றுக்கு சாப்பாடு போட்டுருவீங்க, அதனால் அவனுக்கு எதுவும் இது இல்லாமல் பாதுகாத்துட்டு இருக்கிறேங்க அப்படின்னு பெருமை வேறு. மனைவிகளும் தான் அந்த தங்கன்றதை வந்து விட்டுருங்க, அது தப்புன்றதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுங்க. ஏன்னா காப்பாற்ற போகிறதே நீங்கள் தான், உங்கள் தயவில் தான் அவங்க சரியாகவே ஆக போகிறாங்க. அப்போது நீங்கள் அதை சரின்னு நினச்சிட்டிங்கன்னா போச்சு. அடுத்தது, சண்டை போடாதீங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா அட்வைஸ் பண்ணாதீங்க. உங்கள் அட்வைஸ் கேட்கவே கேட்க மாட்டாங்க. அவங்க அவங்க பேச்சை மட்டும் கேட்பாங்க. இன்னும் சில நேரத்தில் அவங்க பேச்சையே அவங்க கேட்க மாட்டாங்க. அதனால் சண்டை ஒருபோதும் போட்டுறாதீங்க, அட்வைஸும் பண்ணுறாதீங்க. அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணாலும் உன்னால தான் குடிச்சேன்னு கடைசி சொல்லுவாங்க. தவறுன்றதை கண்ணியமாக அன்பாக எடுத்து சொல்லுங்கள், அதுதான் வேணும். அப்புறம் உரிய நேரத்தில் வைத்தியத்துக்கு கூப்பிட்டு போங்க. எப்படி வந்து ஒரு சைக்காட்ரிக் ஹாஸ்பிட்டலுக்கு வர்றதுக்கு வந்து எந்த ஒரு மனநோயாளியும் ஒத்துக்க மாட்டாங்களோ, அதை விட மோசமாக வந்து ரெசிஸ்டன்ஸ் கொடுப்பாங்க. வேறு வழியே இல்லை. உங்கள் தயவில் தான் அவர் கூப்பிட்டு போகணும். ஃபஸ்ட்டு தெரிஞ்சு கொடுக்கக்கூடிய மருந்துகளை கொடுத்து அவரை கன்வின்ஸ் பண்ணி கொண்டு வரதுக்கு பாருங்கள். முடியலையா, அவர் தெரியாமையே வந்து சாப்பாட்டில் கலந்து வைக்கக்கூடியது, ஒரு டீயில் காஃபியில் கலந்து வைக்கக்கூடிய மருந்துகளை கொடுத்து வெளியே கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணணும். எதுவுமே இல்லையா, டீஅடிக்ஷன் சென்டர்லையாவது விட்டுட்டு அவரை காப்பாற்றுறதுக்கான வழியை பாருங்கள். ஒரு நாள் இதெல்லாம் சரியாகி வந்ததுக்கப்புறம் தெய்வமே அப்படின்னு உங்களை சொல்லுவார். நிச்சயம் ஒரு நாள் ரியலைஸ் பண்ணிட்டு வந்து, நீ செஞ்சுதாம்மா நான் வந்து நல்லா இருக்கிறேன், நீ மட்டும் அன்றைக்கி என்னை விட்டுருந்தேன்னா நீ இதோட இதாக ஆயிருப்பேன் நான் அப்படின்னு நிச்சயம் உங்களை பாராட்டார். இதை செய்யாம விட்டீங்கன்னா அது உங்களுக்கு தான் பிரச்சனை.